பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நக்கலைட் சார்பாகவும் குடும்பஸ்தர் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சார்பாகவும் இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதை வசன ஆசிரியர் என்கிற வகையில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கேன் சரி ஓகே சார் கொஞ்சம் நார்மலாக சார்மலாகிட்டேன் ஒரு ஒரு விருந்து போல இந்த திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் நாளைக்கு காலையில் இந்த விருந்தை நாங்கள் தமிழக மக்கள் எல்லாருக்கும் படம் சேர்ந்தோம் நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோட இந்த விருந்துக்கு வந்து கலந்துக்கணும் இந்த திரைப்படத்தை பார்த்து உங்களுடைய மேலான விமர்சனங்களை தெரிவிக்கணும் நான் எல்லாருக்கும் வணக்கம் பேர் அன்னி மேக்னா ஆக்சுவலி என்னோட லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இது எனக்கு தேங்க <laughs> கேம்பஸில் இது மூணாவது ஸ்க்ரீனிங் ஆனால் ஒவ்வொரு ஸ்க்ரீனிங்கு அப்புறமும் இந்த படபடப்பு எப்பயாவது அடங்குன்னு பார்க்குறேன் அதான் ஒவ்வொரு தடவையும் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்குது கையெல்லாம் உதற ஆரம்பிக்குது பட் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா நேற்று நைட்டே இங்கே நிறைய பத்திரிக்கைகள் நம்புறது வந்து எனக்கு நிறைய தைரியமான மெசேஜை அமைச்சிருந்தாங்க கவலைப்படாத கண்டிப்பாக நல்லா தான் வரும் கண்டிப்பாக நல்லதாக வரும்னு நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் தான் எனக்கு அந்த கிராட்டிடியூடு தான் வந்து நான் இங்கே சொல்லணும்னு வந்தேன் நான் ஏன்னா இப்போ இப்படி ஒரு சப்போர்ட் இல்லைன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட என் வெற்றியில் பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நான் உங்களுக்கு தான் கொடுக்கணுன்றது விகிதாச்சாரமாக வந்து ஐம்பது பர்சன்ட் கம்மியாக இருந்தால் கன்ஃபார்மாக சொல்கிறேன் அது நீங்கள் எனக்கு இந்த ஹெல்ப்பை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை பட் பண்ண உங்கள் எல்லாருடைய பெரிய மனசுக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் தேங்க்யூ அண்ட் ஆல்சோ இந்த படம் பர்டிகுலராக பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை இப்படி ஒரு ஸ்கிரிப்டை எழுதினதுக்காகவும் அதை டைரக்ட் பண்ண ஊற்றுக்கிட்டதுக்காகவும் இவங்க ரெண்டு பேருக்கும் அண்ட் ஆல்சோ நக்கலைட்ஸ்னு ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ளே என்னை இன்க்ளூட் பண்ணதுக்காகவும் என்னை சலிச்சுக்கிட்டு என்னை பொறுத்துக்கிட்டு மு முக்கியமாக நிறைய சமயங்களில் வந்து ஏ யாரா வண்ணுற லெவலுக்கான நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுத்துருந்தாலும் அது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக இல்லை ரொம்ப ஸ்வீட்டராக வந்து என்ன இந்த என்ன என் மாதிரி ஒரு பேனிக் விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணதுக்காகவே வந்து இவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் ப்ரொடியூசர்ஸ் இவர் கூட நடித்த நடிகர்கள் சான்வியா இருக்கட்டும் சோமனா இருக்கட்டும் சோமனா வந்து நானும் சோமனா வந்து பல வருஷமாக வந்து நான் அவர் கூட நான் அவரோட பெரிய பெரிய ஃபேனு நான் எப்படியாவது அவர் கூட நடிச்சிருந்தோன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் இந்த படத்தினுடைய அந்த பேக்கரி சீன்ல முதல்ல நடிச்சுட்டு அந்த ஷார்ட் நடிச்சுட்டு நேரம் எங்கிட்ட வந்து நடந்துருச்சு அப்படின்னாரு ஸோ பெரிய பெரிய சந்தோஷம் அண்ட் அதை தாண்டி ஒரு ஆக்டர் நான் டேட் சொல்லுங்க நான் வந்து பண்ணிடுறேன் அப்படிங்கிறது இல்லாம சோம்னா வந்து இந்த படத்துக்காக ஒர்க் ஷாப் செஷன்ஸ் அவரே கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு எல்லாருக்கும் ரிஹர்சல் செஷன்லாம் அண்ணன் விகரதண்டா மாதிரி கண்டக்ட் பண்ணி கொடுத்தாரு இந்த மாதிரி வந்து எல்லாரும் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சதுக்காக நான் இன்னொன்னு அதெல்லாம் தாண்டி சொல்றேன் இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் சினிமோடகிராபி டீம்ல இருந்து எடிட்டு மியூசிக் எல்லாருக்குமே நான் பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதெல்லாத்தையும் தாண்டி இந்த படம் உங்களுக்கு இந்த படம் நேற்று வரைக்குமே வந்து நாங்க எங்களுக்கு வந்து பெரிய ஜட்மெண்ட் நிறைய தடவை பாத்துட்டோங்கிறதுனால எங்களுக்கு பெருசா இந்த படம் ஸ்பெஷலாவே ஃபீல் ஆகல பட் எல்லாத்தையும் படம் பார்த்துட்டு நீங்க வெளியே சிரிச்சுக்கிட்டே வர்றது பார்க்கும்போதுதான்

இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசருக்கு நான் தேங்க் பண்ண மறந்துட்டேன் ஒன்று ரொம்ப முக்கியமான தப்பு சார் சாரி அண்டு அண்ணனுக்கு வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் அண்ணன் வந்து அவருக்கு அவரே கிளாஷ் விடுறாரு அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் பாட்டில் ராதா நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க பட் நான் ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன் பாட்டில் ராதா எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான ஃபில் அந்த படம் நிச்சயமாக என்ன சொல்கிறது உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி அண்ணன் வந்து எக்ஸ்ட்ராடனரியா பர்ஃபார்ம் பண்ணிக்கிறார் என்னன்னா இதுல நடிச்ச சோமுநாதான் அது அப்படின்னு பாத்தீங்க அளவுக்கு ரெண்டு வெவ்வேறு கேரக்டர்ஸ் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்ல பண்ணிருக்காரு இப்படியான ஒரு கலைஞனுக்கு என்னைக்கும் பெரிய தலைவனுக்கு வந்து நான் கடவுள் பண்ணுவேன் தேங்க்யூ நான் ரொம்ப நன்றி நல்லா ஒண்ணு நாசம் நல்லா ஒண்ணு நாசப்படுறீங்களா எனக்கு வந்துச்சுனாமே பெரிய சந்தோஷம்

எடுத்திருக்கிறாரு அவரு தான் ப்ரொடியூசர் தயாரிச்சிருக்காரு அவரு குடும்பஸ்தந்தான் நீங்களா வந்திருக்கீங்க சோ இப்போ இந்த நாட்டை ஓட்டுறதே தான் எல்லாம் சொல்லுவாங்க பவர் பவர் நிறைய இருந்தால் கூட நாட்டு நல்லா இருக்கும் பவர் பிளான் நல்லா இருப்பாங்க ஆனால் அங்கே வேலை பார்க்குறாங்க ஒரு குடும்பஸ்தர் குடும்பஸ்தன் தான் நாட்டை முன்னாடி குஷிங் வச்சுருக்குறேன் உஷிங் பேக்டர் எல்லாருக்கும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல ஸோ அது மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு கலகலமான எல்லாருக்கும் ரிலேட் பண்ணிக்கக்கூடிய கேரக்டரில் தான் நான் நினச்சிக்கிறேன் இந்த இடத்துல நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் பாட்டில் ராதாவும் குடும்பஸ்தம்தான் நன்றி சூப்பராக இருக்குது தேங்க் யூ மேடம்

அது மாதிரி நாங்க வந்து உண்மையா லைஃப்ல இருக்கிறதோட எக்ஸ்பிரஷன் தான் நாங்க பண்ணிருக்கோம் லைஃபுக்கு வந்து அதாவது சார் நீங்க சொல்ற மாதிரி நாங்க லைஃபே ரெஃப்ளெக்ட் பண்ணிருக்கிறதுனால லைஃபுக்கு வந்து லாஜிக்கே இல்லைங்கிற மாதிரி இந்த இடத்துக்கு வந்து அதே தான் நான் சொல்ல வரேன் சொல்ல வரணும் கேள்விக்கு பதில் நீங்க இல்லைண்ணா இல்லைண்ணா இல்ல சார் நீ சார் சார் ஆக்சுவலாக கதாநாயகம் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தா அந்த வேலையிலிருந்து அந்த வேலை அவங்களுக்கு போயிடுச்சு அதுக்கப்புறம் அவன் வேலை தேடி அலைகிறான் அதுக்கான காட்சிகள் படத்தில் இருக்குது ரெண்டாவது அவனுக்கு வேலை போயிட்டுங்கிற விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிடுச்சு தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு தொழில் செயலாளர் அவங்க அம்மா தான் அவனை வலியுறுத்துறாங்க அப்போ அவன் ஏற்கனவே செஞ்சிகிட்டு இருந்த தொழிலையே நான் செய்கிறான் நானே சொந்தமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் நாங்கள் கொடுக்குறான் ஆனால் குடும்பத்தில் தான் அவனை நிர்பந்திக்கிறாங்க இல்லை வேண்டாம் அது இல்லை அது பேக்கரி நடத்து அதை செஞ்சு என்ன சொல்லி குடும்பத்தினருடைய நிர்பந்தத்தினால அவன் அலைத்தளிக்கப்படுறான்

தன்மானத்தை விட சாரி கேட்கறது முக்கியமா தன்மானம் இருக்க கூடாதா ஒருத்தருக்கு ஒருத்த காசு இல்லைன்னா அவனுக்கு தன்மானம் இருக்கலாமா கூடாதா நீங்க என்ன காசு இல்லைன்னா அவனுக்கு தன்மானம் இருக்க தான் நியதியா அப்படிங்கறத நான் கேட்டுக்கோ நம்ம அப்படி அந்த சாரி கேட்டா கதையே இல்லை ஆக்சுவலி இன்னொரு படத்துல அவன் எந்த தவறுமே செய்யல இன்னொருத்தர் செஞ்ச தவறுக்கு ஒரு ஒரு தொழிலாளியை வேலை கொடுத்துருக்க அப்படிங்கறக்கா ஒரு கிளையண்ட் அடிக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை இல்லையா ஆமா நண்பர் தான் தொழிலாளியாகவும் இருக்காங்கல்ல

டீலியை வந்து கொடுக்கும் போது சப்போர்ட் முதல்ல இல்லை இல்லை அவங்க ஒரு கோடிஸ்காரருக்கு தான் அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க அதுக்கு எவ்வளோ கமிஷன் வருங்கிறத அந்த டீலிங் பேசும்போது கதாநாயகன் வந்து அது சொல்லிடுறாரு அவரு அதை சம்மதித்து தான் அவங்க அந்த ப்ரோக்கரேஜுக்கு உண்டான வேலையுமே அவன் செய்கிறான் அதான் அதான் அதுக்கு உண்டான நியாயமான ஊதியம் கிடைக்கணுன்றது தான் இதுவாக இருக்கே தவறு அவன் எக்ஸ்ட்ராவா எனக்கு டிமாண்ட் பண்ணலாம் இல்ல சார் அதான் சார் எனக்கு நான் கேட்டது நியாயமான கூலி தானே வேலை செஞ்சு அவன் பிச்சை கேட்கல வேலை செஞ்ச வேலைக்கு சம்பளம் தான் கேட்கறாங்கிற மாதிரி இன்னொரு அந்த கேரக்டர் என்னன்னா அவனோட தன்மானத்துக்கு சுருக்கடை ஏதாவது பட்டுச்சுன்னா உடனே ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்க அதுதான் முதல் காட்சியிலேயே அவனோட ரெஜிஸ்டார் ஆஃபீஸ் காட்சியிலேயே ரெண்டு வார்த்தை நெகட்டிவா கேட்ட உடனே நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறதா தான் நான் எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படிங்கிறத சொல்றேன் தேங்க்யூ சார்